வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். புதிய பிளானை போட்ட ஓபிஎஸ் தேர்தலில் வெற்றி பெற புது ரூட்டு திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது திமுகவிற்கு ஓபிஎஸ் செல்கிறாரா என்ற பேச்சு எழுந்துள்ள நிலையில் டெல்லி வந்த இபிஎஸ்ஸிடம் ஓபிஎஸ்ஐ கூட்டணியில் இணைப்பது குறித்து அமித்ஷா பேசியுள்ளாராம். மேலும் ஏற்கனவே அவர் தரப்பில் பதிவு செய்துள்ள Movement for Growth and Rights Party என்ற புதிய கட்சியின் பெயரில் தனி கட்சியாகத்தான் ஓபிஎஸ் இணைகிறார் என்றும் அவர் பாஜகவுக்கு ஒதுக்கப்படும் தொகுதிகளில் போட்டியிடுவார் என்றும் கூறியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு அதிமுகவில் இடமில்லை என்று தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி என்னதான் கூறிக்கொண்டிருந்தாலும் கூட ஓபிஎஸ் அவர்கள் அடுத்தபடியாக பெரும் விதத்தில் என்ன செய்ய போகிறார் என்ற பேச்சுக்களும் வலுவாக எழுந்துள்ளது. ஏனென்றால் ஓபிஎஸ்ஐ பொறுத்தவரை என்னதான் வந்து ஆதரவு இருந்தாலும் கூட இரட்டை இலைக்கு வரக்கூடிய ஆதரவு தான் அதிகம் என்றே சொல்கிறார்கள் அதிமுகவினர்களும் ரத்தத்தின் ரத்தங்களும். காரணம் என்னவென்றால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆக இருக்கட்டும் மற்றும் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்களாக இருக்கட்டும் ஒரு பிராண்டை உருவாக்கியிருக்காங்க இரட்டை இலை சின்னம். அந்த பேரில் ஒரு கெத்து இருக்குது, அது எல்லாருக்கும் தெரியும் அப்படின்ற மாதிரி தற்பொழுது அந்த மாதிரி ஒரு கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க இரட்டை இலை சின்னம். யாரை கேட்டாலும் சரி, அந்த இரட்டை இலையில் இப்போ யார் நிற்கிறாங்க ஏது நிற்கிறாங்க அதெல்லாம் தேவையில்லை, நாங்கள் இரட்டை இலை சின்னத்துக்கு ஓட்டி ஓட்டு போடுவோம், எம்ஜிஆர் சின்னம், ஜெயலலிதா அவர்கள் சின்னம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவிற்கு ஏழை எளியோர்களையும் மனதில் வென்ற சின்னம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த அளவிற்கு பெரும் விதத்தில் வந்து இருந்த சின்னம். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் வந்து இன்னும் கூட வந்து பார்த்திங்கன்னா அதையே ஃபாலோ பண்ணுற மக்கள்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கிறப்போ இரட்டை இலைக்கான வாக்குகள் என்பது கணிசமாக வந்து கொண்டே தான் இருக்கும். அதில் ஓபிஎஸ் போட்டியிட்டு அவருக்கு இன்னும் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அப்படி அதே சின்னத்தில் போட்டியிடாமல் வேறு ஏதாவது சுயேட்சையாக வேறு எதனா நின்னாருன்னா அவருக்கு வந்து சிக்கல் தான். ஆல்ரெடியே வந்து பார்த்திங்கன்னா போன லோக்சபா தேர்தலே வந்து ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுரத்தில் வந்து நின்றார் சுயேட்சையாக பலா சின்னத்தில். அதையே வந்து பார்த்திங்கன்னா ஓட்டுக்கள் சிதைவடைந்து தோல்வியை தான் வந்து தழுவினார். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் வந்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் பல விதமான மாற்றங்களும் நடைபெறலாம், எது வேணால் வந்து நடக்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேலும் எந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.